الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான ஹாத்தமுன் ரசூல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை அடியொட்டி பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரிய கிருபையை கொண்டு அவனுடைய இல்லத்திலே ஜும்ஆ தொழுகைக்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹுடைய அருள் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ் நம்முடைய அனைத்து துஆக்களையும் கபூல் செய்வானாக. எல்லா ஹாஜத்துகளையும் யா அல்லாஹ் உன்னுடைய அருளை கொண்டு நீ நிறைவேற்றி தருவாயாக. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நான் ஓதிய இந்த திருவசனத்திலே குறை கூறி புறம் பேசுபவர்களை குறித்து அல்லாஹ் கடுமையாக சாடுகின்றான்.
புறம் பேசுபவர்கள், குறை கூறி எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கொண்டே புறம் பேசிக்கொண்டே இருப்பவர்களை அவர்களுக்கு வயல் நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சபிக்கின்றான். அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும், அவர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஏனென்றால் அவ்வளவு பெரிய தாக்கத்தை இந்த உலகத்திலே, ஒரு அமைதியான சமூகத்திலே, ஒரு நிலையான சமுதாயத்திலே இவர்கள் செய்யக்கூடிய செயல்களினால் பிரளயங்கள் கிளம்புவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸ. குறை கூறிக்கொண்டு புறம் பேசி திரிபவர்கள் அனைவருக்கும் கேடு என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். குறை சொல்லக்கூடியவர்கள், அடிக்கடி குறை பேசிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய நட்பு வட்டத்தை அவர்கள் பகைமையாக்கிக் கொள்வார்கள், வெறுப்பை ஊட்டிக் கொள்வார்கள். அவர்களை சுற்றி இருப்பவர்கள் அவர்களுக்கு முன்னால் வேண்டுமானால் தயவுதாட்சணையோடு நடிக்கலாமே தவிர அவர்களுக்கு பின்னால் அவர்களை குறை சொல்லிக் கொண்டு அல்லது அவர்களிடத்தில் ஒரு வெறுப்பை உள்ளத்தில் சுமந்து கொண்டுதான் ஒவ்வொருவரும் இருப்பார்கள். குறை கூறுவது அப்படின்றது மக்களுக்கு மத்தியிலே ஒரு சிலருக்கு அது இயல்பாகவே அவர்களுடைய உள்ளத்தில், அவர்களுடைய உடலில், இரத்தத்தில், நாளங்களில் எல்லாம் பதிந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு ஊரையே நீங்கள் தங்கத்தால் அலங்கரித்தாலும், ஒரு ஊர் முழுக்க நீங்க தங்கத்தால் அந்த ஊரை அலங்கரித்து விட்டாலும், அந்த மனிதனை கொண்டு வந்து அங்க விட்டா என்ன தெரியுமா சொல்லுவான்? என்ன இது எங்க பார்த்தாலும் மஞ்ச மஞ்சளா இருக்கு அப்படின்னு குறை சொல்லுவான். எதை பார்த்தாலும், எதை கேட்டாலும், யாரிடம் பேசினாலும் இந்த குறை கூறக்கூடிய அந்த நோய், தொற்று நோய் இருக்கு இல்லையா, அவனை அப்படியே ஒரு கெட்டவனாக அப்படியே நாளடைவில் மாற்றி சமுதாயத்திலே ஒரு மிகப்பெரிய தீய ஒரு சக்தியாக அதை உருவெடுத்து விடும், உருவாக்கிவிடும். மனிதன், இது கவிதையாக இப்படி சொல்லுவார்கள், மனிதன் குறை உடையவன் மட்டுமல்ல, அவன் குறை காண்பவனும் கூட. மனிதன் குறை உள்ளவன் மட்டுமல்ல, அவன் குறை காண்பவனும் கூட. மற்றவர்களின் குறைகளை காண்பவன் அரை மனிதன் என்று சொல்கிறார்கள். மற்றவருடைய குறைகளையே பார்த்து கொண்டிருப்பவன் அரை மனிதன், தன்னுடைய குறைகளை பார்ப்பவன் தான் முழு மனிதன் என்று சொல்கிறார்கள். உலகத்திலேயே மிக ரொம்ப இலகுவான லேசான ஒரு காரியம் என்னண்டா, தலையை உயர்த்தி அடுத்தவனை பார்த்து குறை சொல்வது ரொம்ப ஈஸியான வேலை, எல்லாருமே செய்யலாம். ரொம்ப தலையை நிமிர்த்தி அடுத்தவனை பார்த்து நீ குறை உள்ளவன், இப்படிப்பட்டவன், அப்படிப்பட்டவன், ஒன்னா நீ அவன மாதிரி இல்லை, நீ இவன மாதிரி இல்லை, உனக்கு இந்த குறை இருக்குது, நீ நடந்தா இப்படி நடக்கிற, உட்கார்ந்தா இப்படி உட்கார்ற, இப்படி எல்லாம் சொல்றது ரொம்ப ஈஸியானது உலகத்துல.
ஆனா கொஞ்சம் தலையை குனிந்து அவனை பற்றி அவனுடைய குறையை பார்ப்பது என்பது இந்த உலகத்திலேயே மிக கஷ்டமான ஒரு விஷயம். அடுத்தவர்களின் குறையை தலை நிமிர்ந்து பார்ப்பது மிக இலகுவான விஷயம் என்றால், தன்னுடைய குறையை அவன் தாழ்த்தி தன் தலையை தாழ்த்தி பார்த்தால் அவன்தான் முழு மனிதன். அது மிக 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 முக்கியமான பெரிய உலகத்திலேயே மிக கடினமான ஒரு காரியம். இதை நான் மட்டும் சொல்லலைங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னாலும் தெரியுமா? ஒருவன் தன்னுடைய சகோதரனுடைய கண்ணில் இருக்கக்கூடிய தூசியை பார்ப்பவனுக்கு தன் கண்ணில் ஒரு தூசி இருப்பதை அவன் பார்ப்பதில்லை. அடுத்தவங்களை பார்த்து பேசணும்னு சொன்னா நாள் கணக்குல மணிக்கணக்குல பேசிக்கிட்டே இருக்க முடியும். ஆனால் தன்னுடைய குறையை நிவர்த்தி செய்வதற்குரிய, தன்னுடைய வாழ்க்கையில் உள்ள குறையை நிவர்த்தி செய்வதற்குரிய ஆயத்தங்களை செய்வது என்பது, குறைந்தபட்சம் அதை உணர்வது என்பதே மிகப்பெரிய கடினம் ஒரு மனிதனுக்கு. ஆக இந்த வசனத்தில் அல்லாஹ் மிக கடுமையாக சாடுகின்றான். வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை கூறி புறம் பேசி திரிபவனுக்கு கேடு என்று சொல்கின்றான். அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது, ஹுமஸா லுமஸா ரெண்டு வார்த்தை இருக்கு அல்லாஹ் கையாளுகின்றான். ஹுமஸா என்று சொன்னால் பில் கவுல், வாயால் ஒருத்தனை குறை பேசி குறை பேசி புறம் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் ஹுமஸா. லுமஸா என்றால் பில் ஃபிஅல், கைகளால உடல் உறுப்புகளால செயல்களால யாரையாவது பார்த்துட்டு இப்படி சமிச்சையா கண்ணை காட்டி தேராது இவனா சி அப்படின்னு சொல்றது. சமிக்கையால் கண்ணால் செயல்களால் பில் ஃபிஅல் இவைகளால் ஒருவன் அடுத்தவரை குறை சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடியவனுக்கு லுமஸா என்று பெயர் என்று சொல்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ஹுமஸா லுமஸா ரெண்டுமே குறை கூறி ஒருத்தனை தூற்றிக்கொண்டே இருப்பவனுக்கு என்று சொல்கிறார்கள். ரபியா இப்னு அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாபிஇ அவர் சொல்கிறார்கள், ஹுமஸா என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? ஒருத்தனை முகத்துக்கு நேர போய் அவனை திட்டி அவனை வந்து குறை சொல்லி கொண்டு அவனை வந்து அடக்க நினைப்பது, அதுக்கு பேர் என்னதான் ஹுமஸா என்று பொருள் சொல்கிறார்கள். லுமஸா என்ற வார்த்தைக்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது, நேர்ல போய் அவனை குத்தி காட்டாம, நேர்ல போய் அவனை குறை சொல்லி அவனை திட்டாம, இன்னொருத்த மூலமா அல்லது இன்டைரக்டா இன்னொருத்தங்கிட்ட போய் பேசி அவனை பத்தி இப்படி சொல்லு இவனை பத்தி அப்படி சொல்லு அப்படின்ட்டு இன்டைரக்டா இப்ப சொல்றாங்கல்ல, அதற்கு லுமஸா. ஆக ரெண்டுமே கேடு கெட்ட செயல். அந்த செயலுக்கு அல்லாஹ்விடத்திலே கேடு என்று அல்லாஹ் சொல்கின்றான், நாசம் உண்டாகும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார், நாவாலும் கைகளாலும் ஒருவன் தூற்றிக்கொண்டே இருப்பவனுக்கு, தான் வேலையை விட்டுட்டு அடுத்தவன் வேலையவே பார்த்துக்கிட்டு இருக்கிறவனுக்கு வயலுன் கேடுதான் என்று அதற்குரிய விளக்கத்தை கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்குகிறார்கள்.
குறை சொல்றவன் உங்களை மட்டும் என்ன மட்டும் இல்லைங்க, இந்த மனிதர்கள்ல குறை பேசக்கூடிய அந்த நோய் இருக்கக்கூடியவன் ரசூலுல்லாவே வந்து என்னால குறை சொல்லுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறை கூறாமல் இருந்தார்கள் அந்த மக்கள். குறைஷி மக்கள் உலகத்திலேயே புனிதமான நபி என்பதை தெரிந்தும் கூட நல்லவர், அமீன், சாதிக் என்று சொன்ன வாயாலேயே அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பாவமே செய்யாத ஒரு அன்பே உருவான அருளே உருவான பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கூட தூற்றினார்கள், ஏசினார்கள், பேசினார்கள். இவர் கவிஞர் என்று சொன்னார்கள், இவர் சூனியக்காரன் என்று சொன்னார்கள், இவரை ஜோதிடர், ஜோசியம் பார்க்கக்கூடியவன் என்று சொன்னார்கள். இப்படி சொன்னது மட்டுமல்ல, மக்களுக்கு மத்தியிலெல்லாம் போய் பரப்புனாங்க. ஹஜ்ஜுக்கு யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் போய் பரப்புனாங்க. ரசூலுல்லாஹ் கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, நீங்க வெற்றி பெறுவ, துஃப்லிஹூன், நீங்க வெற்றி பெறுவீங்க என்று போய் ஒரு ஆள்கிட்ட சொல்லி இஸ்லாத்தை பற்றி சொன்ன உடனே பின்னாடியே வந்து இவங்க சொல்லுவாங்க, அப்படிலாம் நீங்க நம்பிராதீங்க, அவர் மோசமான கவிஞர், அவர் மோசமான சூனியக்காரர், உங்களை அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணிடுவாரு, ஜோதிடர் என்றெல்லாம் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலக மாந்தர் உத்தம நபி, நமக்கெல்லாம் குறை இருக்கும், ரசூலுல்லாஹ்க்கு என்ன குறை, அவர்களையும் குறை சொன்னார்கள் மக்கள். அவர்களையும் விட்டு வைக்கல. Akhnas bin Shariq, As ibn Wail, Jamil ibn Muammar, Walid ibn al Mughira, Umayya ibn Khalaf போன்றவர்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறை கூறிக்கொண்டு இந்த வேலைகளை செய்தார்கள். இதன் காரணமாகவும் இந்த வசனம் இறங்கியது என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. ஆனால் இந்த வசனம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை மக்களையும் குறித்து சொல்லக்கூடிய வசனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம அப்படியே பழவிட்டோம். நம்ம சின்ன வயசுல இருந்த என்னுடைய குறையை உணராமல் அடுத்தவர்களை பற்றி பேசி பேசியே நாம் எல்லாம் பயிற்றுவிக்கப்பட்டோம் அல்லது வளர்க்கப்பட்டோம். காலில் முள்ளு குத்திட்டாலும் முள்ளு குத்திருச்சுன்னு சொல்லி அடுத்த குறை அங்க சொல்லுவோம். டிவி ஃபேன் ஓடலை அப்படிமோ, காலா இருக்கு ஃபேனுக்கு ஓடுறதுக்கு, ஃபேன் ஓடலைன்னு தான் சொல்லுவோம். அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு சொல்லுவோம். நேரம் ஓட மாட்டேங்குதுமோ அல்லது நேரம் ஓடுது, ஏதாவது தன்னை நாம் நம்முடைய, அதாவது காலை உடைச்சிக்கிட்டு வந்துட்டா கால் ஆக்சிடென்ட் ஆயிட்டு உடைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம். அதாவது யாராவது நம்மை அடுத்தவர்கள் நம்மை துன்புறுத்தி விட்டார்கள் என்று சொல்லுவோமே தவிர, நம்மை நாம சரியா நடக்கல, நாம சரியா வண்டி ஓட்டல, நாம சரியா செய்ய வேண்டிய செயலை செய்யவில்லை என்று யாரும் சொல்வது கிடையாது. இப்படி சின்ன வயசுல இருந்தே நாம தெரிந்தோ தெரியாமலேயோ நாம் அடுத்தவர்கள் மீது பழி போட்டு பழி போட்டே வளர்ந்த காரணத்தினால் யாரை பார்த்தாலும், எவ்வளவு பெரிய மனிதனை பார்த்தாலும், நல்லவர்களை பார்த்தாலும், நியாயவான்களை பார்த்தாலும், ஆலிம்களை பார்த்தாலும், ஹாஃபிஸ்களை பார்த்தாலும் தலைவர்களை பார்த்தாலும் குறை சொல்வது நம்முடைய பழக்கமாகிவிட்டது. அல்லாஹ் நம் அனைவரையும் இது போன்ற காரியங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, குறை சொல்லக்கூடியவர் பிடிக்காத ஒருவன் மீதுதான் குறையை சொல்லுவார். பிடிக்காத, தனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் என்னோடு அவன் இணங்காத காரணத்தினால் அவன் மீது நான் பழியை போடுவேன், அவன் மீது நான் விமர்சனம் செய்வேன், கடுமையாக விமர்சனம் செய்வேன், அல்லது அவனை நான் தூற்றி குறை சொல்லிக் கொண்டு இருப்பேன். நம்மள யாரும் இப்படி குறை சொல்றது இல்லை. எப்பா ஓ மேல எனக்கு அன்பு பாசம் அதிகமா இருக்குது, அதனால நான் உன்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு யாரும் சொல்றது இல்லை. ஓ மேல உள்ள வெறுப்பு என்னைக்கோ ஒரு நாளைக்கு என்ன நீ வந்து எதிர்த்திருக்கலாம், அல்லது என்னைக்கு நீ என்னைக்காவது ஒரு நாள் நீ என்ன என்னுடைய மனம் கோணும்படி நடந்திருக்கலாம். அத மனசுல வச்சுக்கிட்டு வஞ்சன்ஸ், அதை பழி தீர்ப்பதற்கு சந்தர்ப்பம் பார்த்து கொண்டு ஒரு நேரம் வரும் பொழுது தாக்குவது, குறை சொல்வது, இப்படி நிறைய பேர் கிளம்பிடுறாங்க. அடுத்தவர்கள் இது ஒரு பக்கம் இருந்தா, அடுத்தவர்களுடைய வளர்ச்சி, அடுத்தவருடைய புகழ், அடுத்தவர்களை பற்றி அடுத்தவர்கள் நிம்மதியாக இருப்பது, இதையெல்லாம் கண்டு சகிக்க முடியாமல் சில பேர் என்ன செய்வாங்க, புறம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவனுடைய வளர்ச்சி பிடிக்கல, அவனுடைய புகழ் பிடிக்கல, அவனை எல்லோரும் விரும்புவது பிடிக்கவில்லை, அதை குலைக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்யறது, சில பேர் குறை சொல்லி கொண்டிருப்பது. யாராவது ஒரு இடத்துல வந்து இவர் இப்படி நல்லவருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவனால சகிச்சிக்க முடியாது. அவனா, அவரை பத்தி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு என்ன செய்யறது, இருப்பதை விட்டு விட்டு இல்லாததை பற்றி சொல்லுவது. இப்படி எல்லாம் குறைகள், இப்படி குறைகளை எல்லாம் சொல்ல முயற்சி செய்யக்கூடிய, குறை காணக்கூடியவர்கள் அந்த குறையை சரி செய்வதற்கு இவருக்கு உதவுவாரா என்றால் உதவ மாட்டார். ஒருத்தர் மேல குறை பார்க்கிறோம், குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். சரி, என்ன செய்யணும் இவன்? அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்கு இஹ்லாஸான எண்ணம் உனக்கு இருந்தா நீ என்ன செய்வ? அவங்கள்ட்ட போய் பக்குவமாக எடுத்து சொல்லி உன்னுடைய குறைகள்லாம் இப்படி இருக்குங்க, அதை மாற்ற முயற்சி செய்யுங்க அப்படின்னு நீ பக்குவமாக சொன்னால் உன்னுடைய உள்ளம் நீயத் இஹ்லாஸ் என்று நினைக்கலாம். ஆனா அப்படி செய்யறது இல்லை, யாரும் செய்யறதும் இல்லை. ஒரு சின்ன கதை. ஒரு மாணவன் ஓவியம் வரைகிறதுல ரொம்ப தேர்ச்சி பெற்றவனா இருந்தான். ஓவியம் வரைகிறதுல ரொம்ப தேர்ச்சி பெற்றவனா இருந்தான். ஆசிரியர்கிட்ட போய் சொன்னா, ஆசிரியர் அவர்களே, நான் வந்து இந்த ஓவியம் அற்புதமான ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கிறேன். அந்த ஓவியத்தை மக்களுக்கு முன்னால் வைத்து சமர்ப்பித்து அந்த மக்கள் பார்த்து அந்த மக்களிடத்துல நான் ஃபீட்பேக் வாங்கணும், இந்த ஓவியத்துல ஏதாவது குறைகள் இருந்தால், ஏதாவது பிழைகள் இருந்தால் அதை சுட்டி காட்டுங்கள் என்று நான் சொல்ல போறேன் அப்படின்னு உடனே ஆசிரியர் ரொம்ப ஆர்வத்தோட அவனை என்கரேஜ் பண்ணி, சரிப்பா நீ போய் அந்த மாதிரி வை, ஓவியத்தை வரைந்து ஓவியத்துக்கு கீழே எழுதிரு, அதாவது இந்த ஓவியத்தில் ஏதாவது குறைகள் இருந்தால் சுட்டி காட்டவும் என்று சொல்லிட்டு ஒரு பேனா வச்சிரு அப்படின்ட்டு போயிட்டார். இவன் கொண்டு வந்து மக்கள் கூடக்கூடிய இடத்துல அந்த அழகான ஓவியத்தை கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டான். ஒரு வாரம் கழித்து வருகிறான். வந்து பார்த்தால் இவனுக்கு பெரிய அதிர்ச்சி. என்னன்னா, ஓவியம் இருக்க வேண்டிய இடத்துல ஓவியத்தை தவிர மற்ற எல்லாம் கிறுக்கி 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 வச்சிருக்குது. இங்க பிழை, இங்க பிழை, இங்க குறை, அங்க குறை, இது குறையா இருக்கு, அது குறையா இருக்கு அப்படின்னு ஓவியம் முழுக்க ஓவியத்தை விட குறைகள் அப்படியே படர்ந்து இருக்கிறது. அதை பார்த்துட்டு அவனுக்கு மனசே சரியில்லை. ரொம்ப வருத்தப்பட்டு போய் தன்னுடைய ஆசிரியர் இடத்துல போய் சொன்னா, ஆசிரியர் அவர்களே, இந்த மாதிரி என்னுடைய ஓவியத்துல இவ்வளவு குறைகள் என்று மக்கள் எழுதியிருக்கிறாங்களே, என்ன எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னும் பொழுது அவர் கொஞ்சம் ஒரு புன்னகையை சிரிப்போடு சொன்னார், நீ கவலைப்படாத, இன்னொரு ஓவியத்தை இதே போல நீ வந்து தயாரித்து வரைந்து அதை கொண்டு போய் அதே இடத்துல எங்க வச்சியோ அதே இடத்துல மக்களுடைய பார்வைக்காக வச்சுட்டு கீழே இப்படி எழுது அப்படின்னார். எப்படி? இந்த ஓவியத்தை நீங்கள் பார்த்துவிட்டு இந்த ஓவியத்தில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அந்த குறைகளை தயவு செய்து நிவர்த்தி செய்து அந்த குறைகளை சரி செய்யுங்கள். சரி செய்யவில்லை என்றால் எப்படி சரி செய்யலாம் என்றாவது கீழே எனக்கு எழுதிவிட்டு போங்க அப்படின்னு எழுதிட்டு போ வச்சிரு அப்படின்றார். இவனும் அதே மாதிரி அழகா வரைஞ்சி கொண்டு போய் வச்சிட்டான். குறை இருந்தா அதை சரி பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா அந்த குறையை எப்படி சரி செய்வது என்ற ஆலோசனையை சொல்லிட்டு போங்க அப்படின்னு உடனே ஆச்சரியம் தாங்க முடியல. ஒரு வாரம் கழிச்சு திரும்ப மறுபடியும் வந்து பார்க்கிறான். அந்த ஓவியம் வரைந்த மாதிரி அப்படியே இருக்கிறது. எந்த ஒரு ஆலோசனையும் அதுல இல்லை, எந்த ஒரு குறையும் கண்டுபிடிக்கவில்லை. அப்போ இதை போய் ஆசிரியர்கிட்ட சொல்றான், அப்படியே வரைஞ்ச ஓவியம் இருக்குதுங்க. அப்போ ஆசிரியர் சொன்னார், அன்பு மாணவ செல்வமே, மக்கள்ல பெரும்பாலானவர்களுக்கு குறைகள் மட்டும்தான் சொல்ல தெரியுமே தவிர அந்த குறையை சரி செய்வதற்கும் தெரியாது, அந்த குறையை சரி செய்வதற்குரிய ஆலோசனைகள் வழிகளையும் அவர்களால் சொல்ல முடியாது. அந்த சமூக அக்கறையும் அந்த ஒரு நல்ல நீயத்தும் அவரிடத்தில் இருந்தால் அந்த குறைகளை எப்படி சரி செய்யலாம் என்று சொல்லுவார்கள். அல்லது அந்த குறைந்தபட்சம் அந்த குறைகளை களைவதற்குரிய வழிமுறையாவது அவர்கள் சொல்லிவிட்டு செல்வார்கள். எனவே மக்கள் அப்படித்தான். எனவே ஒருத்தன் அப்படி குறை சொல்லும் பொழுது என்ன ஆகிறது என்றால், நான் உன்னை விட உயர்ந்தவன் என்று, நான் உன்னை விட உயர்ந்தவன் என்று, நீ என்னை விட தாழ்ந்தவன் என்கின்ற அகந்தை அவனுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிறது. அதனால தான் ஒருத்தன் திரும்ப திரும்ப ஒருத்தனை வந்து குத்திக்கிட்டே இருக்கிறான், ஒருத்தனை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறான்.
இஹ்லாஸான எண்ணம் இருந்தா என்ன செய்வான்? அவனிடத்தில் பக்குவமாக எடுத்து சொல்லி அந்த குறையை எப்படி களையலாம், வாங்க இப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லுவான். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே சமூக அக்கறையை, சமூக அமைதிக்கான மூன்று வழிகளை அல்லாஹ் தஆலா இந்த 49வது அத்தியாயத்தின் 11வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான் பாருங்க. ஒன்னு, யாரும் யாரையும் ஏளனம் செய்யக்கூடாது, யாரும் யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது, சிறுமைப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய பேசிக் விதிகள். இபாதத்து நிறைய செய்யலாம், இதை கடைபிடிப்பதுதான் உண்மையான ஒரு முஸ்லிம். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு தன்னுடைய கையால், நாவால், தன்னுடைய நாவாலும் தன்னுடைய கரங்களாலும் யார் அவனுக்கு தீங்கிழைக்கவில்லையோ அவன்தான் உண்மையான முஸ்லிம் என்று சொன்னார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப ரெண்டாவது, குறை சொல்லி திரியக்கூடாது. அது மக்களுக்கு மத்தியில வெறுப்பை ஊட்டி சமூக அமைதியை சீர்கெடுக்கும். மூன்றாவது, காயப்படும்படியாக, மனது நோகும்படியாக பட்டப்பெயர்களை சொல்லி அழைக்கக்கூடாது. அது நேரடியாகவோ அல்லது சமிக்கையாகவோ, அவர் ஊமை, அவர் கண் அப்படி, அவர் வாய் அப்படி என்று அடுத்தவர்களை ஏளனப்படுத்தி சிறுமைப்படுத்தும் விதமாக பட்டப்பெயர்களை வைத்தோ நீங்கள் கூறக்கூடாது. இது அல்லாஹ் குரானில் கூறக்கூடிய அடிப்படை விதிகள். சுஹுரியா அப்படின்ற வார்த்தை இருக்குது, சிறுமைப்படுத்துவது, கேவலப்படுத்துவது. கர்வம் என்பது உண்மையை ஏற்க மறுப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும் தான் என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதாவது கர்வம், ஒருத்தர் இடத்துல கர்வம் இருக்குதா இல்லையான்றது பார்க்க எப்படின்னா, அந்த கர்வத்தின் விளைவாக அடுத்தவர்களை கேவலப்படுத்துவான் ஒண்ணு. அடுத்தது, அல்லது உண்மையை ஏற்க மறுப்பான். அல்லாஹ் இவருக்கு நல்ல ஃபதுலையும் ரஹ்மத்தையும் நல்ல நியாமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், இவருக்கு நல்ல ஒரு ஆற்றலை திறமையை கொடுத்திருக்கிறான். அந்த திறமையை கொண்டு அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பல பேரிடத்திலிருந்து நன்மையையும் பேரும் புகழையும் கொடுக்கிறான். அப்படிங்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாம ஒருத்தர் பொறாமப்படுவான்ல, பொறாமைப்பட்டு அதை சகித்து கொள்ள முடியாமல், டாலரேட் பண்ண முடியாம இருப்பான்ல, அதைத்தான் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, உண்மையை மறைப்பதும் அல்லாஹ் கொடுத்த அந்த ஃபதுலை அல்லாஹ் கொடுத்துக்கிறான் அப்படிங்கிற அந்த உண்மையை அவர்கள் ஏற்க மறுப்பது என்பது கர்வத்தினுடைய அடையாளம் என்று சொன்னார்கள். கர்வத்தோட ஒருத்தன் இருக்கிறான்னா அதுக்கு காரணம் அவனால டாலரேட் ஜீரணிக்க முடியவில்லை. அடுத்தவருக்கு அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை பார்த்து இவனால் ஜீரணிக்க முடியல. அவன் பணக்காரன் ஆயிட்டு போறான், அவன் தொட்டதெல்லாம் துலங்குகிறது, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைகிறான், கல்வி கற்றான் என்றால் அவன் மேல மேல உயரத்துக்கு போகிறான் என்றால் அதை கண்டு என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால் என்னுடைய கர்வம் என்னை அமுக்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம்.
அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்கர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரம் மின்ஹும் வலா நிசாஉம் மின் நிசாஇன் அஸா அன் யகுன்ன கைரம் மின்ஹுன்ன வலா தல்மிசு அன்ஃபுஸக்கும். அல்லாஹ் என்ன சொல்றான்டா, ஒருத்தர் இன்னொருத்தரை பற்றி சிறுமைப்படுத்தி பரிகாசம் செய்கிறார்னு வைங்க. ஒருத்தன் என்னை பத்தி தவறா வெளியில பேசிட்டு இருக்கிறான், அல்லது என்னை பற்றி குறை கொண்டு சொல்லிக்கொண்டே இருக்கிறான், அல்லது என்னை விட அவன் பெருமையா மேலானவனாக கருதுகிறான் என்று சொன்னால், அவனை விட பாதிக்கப்படக்கூடிய இவன், அதாவது நான், அவனை விட பெட்டரானவனா இருக்கலாம் அல்லாஹ்வுடைய பார்வையில். அல்லது நான் அடுத்தவரை பார்த்து நான் பெரிய ஆளு, எனக்கு எல்லாம் தெரியும், அடுத்தவனுக்கு ஒண்ணுமே தெரியாது என்று அவனை சிறுமைப்படுத்தும் விதமாக அவனை பற்றி குறை சொல்லி புறம் பேசுகிறேன் என்றால், அவன் குறை சொல்லக்கூடிய என்னை விட அவன் அல்லாஹ்வுடைய பார்வையிலே மிகவும் நெருக்கமானவனாகவும் மிக சிறந்தவனாகவும் இருக்கலாம். இதை தான் அல்லாஹ் சொல்றான். அவர்கள் உங்களை விட, யாரை நீங்கள் குறை சொல்கிறீர்களோ அவர்கள் குறை சொல்லக்கூடிய உங்களை விட பெரியவர்களாக, நெருக்கமானவர்களாக, இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக இருக்க முடியும். எனவே அப்படி சொல்லாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றா. தல்மிசு அன்ஃபுசக்கும், உங்களில் யாரும் ஒருவரை மற்றவர் இழிவாக குறை கூற வேண்டாம். ஒலா தல்மிசு அன்ஃபுச ஒலா தனாபசு பில் அல்காப், நீங்க யாரையும் பட்ட பெயர் வைத்து கூப்பிட வேண்டாம். அல்லாஹ் அதையெல்லாம் தாண்டி வயலுல்லி குல்லி ஹுமசத்தில் லுமசா, நீங்கள் ஒவ்வொருவரும் யாரெல்லாம் குறை கூறி புறம் பேசி திரிகிறீர்களோ நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அதாவது கண்ணாடியின் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அந்த கண்ணாடியில 1000 பாடங்கள் நமக்கு இருக்கிறது. கண்ணாடியில 1000 பாடங்கள் இருக்கிறது. ஒருவன், ஒரு இளைஞன் ஒரு பெரியவரை பார்க்கிறான். அந்த பெரியவர் எப்ப பார்த்தாலும் கண்ணாடியை எடுத்து அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆழ்ந்த சிந்தனைக்கு போயிடுறாரு. கண்ணாடியை பார்க்கிறாரு, ஆழ்ந்த சிந்தனைக்கு போயிடுறாரு. இப்படியே கண்ணாடியை அடிக்கடி அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த இளைஞனுக்கு ஒரு எண்ணம், என்ன இவர் அடிக்கடி எடுத்து பார்த்துக்கிறாரு, அப்படியே சிந்திக்கிறாரு, என்னன்னு தெரியலையே, அவரிடத்திலேயே போய் கேட்டுருவோம்னு சொல்லி அவரிடத்திலேயே போய், பெரியவரே என்ன ஏன் ஒரே கண்ணாடியை எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, அப்படியே சிந்திக்க ஆரம்பிச்சிடுறீங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கும் பொழுது அவர் சொன்னார், நான் கண்ணாடியை எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இல்லையா, இந்த கண்ணாடி ஆயிரம் ஆயிரம் பாடங்களை எனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னார். என்னது, கண்ணாடியிலிருந்து பாடமா? அப்படி என்ன பாடம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த வார்த்தையை இவர் சொல்றார். என்னண்டா, அல் முஃமினு மிர்ஆத்துல் முஃமின், அல் முஃமினு மிர்ஆத்துல் முஃமின், ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கண்ணாடியை போன்று என்று சொன்னார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படி கண்ணாடியை போன்றுனா எப்படி? ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கண்ணாடியை போன்று. அது எப்படி பெரியவரே கண்ணாடியை போன்று என்றால் சொல்லுங்க விளக்கம் அப்படிங்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், அந்த பெரியவர், கண்ணாடி என்பது நம்முடைய முகத்தின் அழுக்கை அது எப்படி இருக்கிறதோ அப்படியே நமக்கு காட்டக்கூடியது. கண்ணாடி முன்னாடி போய் நிக்கிறோம், நம்ம முகத்துல ஒரு அழுக்கு இருக்குன்னு சொன்னா அந்த அழுக்கை உள்ளது உள்ளதுபடியே அது நமக்கு சொல்லித் தரும். அது கூட்டியோ குறைச்சோ சொல்லாது. அது போன்று ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுடைய குறைகளை பார்க்கின்ற பொழுது அந்த குறைகளை கூட்டியோ குறைச்சோ சொல்லக்கூடாது, ஜோடனை ஜோடிச்சு பேசக்கூடாது. அந்த குறைகளை எவ்வளவு இருக்கிறதோ அந்த குறைகளை அப்படியே அதன் அளவு மிகைத்து விடாமல் குறைத்து விடாமல் அப்படியே போய் சுட்டி காட்ட வேண்டும். ஒன்னு. ரெண்டாவது பாடம், கண்ணாடி முன்னாடி நிற்கும் பொழுது குறைகளை காட்டக்கூடிய அழுக்குகளை காட்டக்கூடிய அந்த கண்ணாடி, நீங்கள் கண்ணாடியை விட்டு நகன்றதற்கு பிறகு அந்த கண்ணாடி மௌனமாகிவிடும். குறைகளை வைத்துக்கொண்டு மனதில் வைத்துக்கொண்டு அடுத்தவரிடத்துல போய் சொல்லாது, அடுத்தவங்கள்ட்ட போய் உன்னுடைய குறைகளை பரப்பாது. அதுபோல நீங்கள் உங்களுடைய சகோதரன், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சுற்றத்தார்கள், உறவினர்கள் யாரிடத்திலாவது ஒரு குறையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த குறையை அவரிடத்துல போய் சொன்னீங்களா? அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு உதவுனீங்களா? மற்றவரிடத்துல போய் புறம் பேசக்கூடாது. மூன்றாவது பாடம், குறைகளை காட்டியதன் காரணத்தினால் அந்த கண்ணாடியின் மீது நாம பார்க்கிற, நம்ம என்னைக்குமே கண்ணாடியை கோவப்பட மாட்டோம். கண்ணாடி என்னுடைய குறையை காட்டிடுச்சுங்கிறதுக்காக கண்ணாடி மீது நாங்கள் கோவப்படுவதோ எரிச்சல் அடைவதோ படமாட்டோம் இல்லையா? அதுபோலத்தான் நீங்கள் ஒருவருடைய குறைகளை பற்றி, ஒருவர் உங்களுடைய குறைகளை பற்றி உங்களிடத்துல வந்து சொன்னா, நேரடியாகவே வந்து உங்களை திருத்தும் எண்ணத்தோடு சொன்னா, அந்த குறைகளை சொல்லிட்டாரே, என் முன்னாடி வந்து குறை சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி அவர் மேல கோபப்படக்கூடாது, அவர் மேல எரிச்சல் படக்கூடாது, அவரை பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. குறைகளை நாம் எப்படி நிவர்த்தி செய்ய முடியும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இப்படி அல்லாஹு தாலா மிக கடுமையாக சொல்லுகின்ற, உலா யக்தப் பாதுக்கும் பாலா, ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தருடைய குறைகளை இன்னொருத்தருக்கு பேசிக்கிட்டு இருக்காதீங்க, புறம் பேசாதீங்க. மிகப்பெரிய தண்டனைகளையும் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். ரசூலுல்லாஹ் மிஅராஜுக்கு போகும் பொழுது ஒரு கூட்டத்தார்களை கண்டு காண்கிறார்கள். அந்த கூட்டத்தார்கள் என்னன்னு சொன்னா, தன்னுடைய கைகள் பெரிய நகங்களால் முகங்களை கீறிக்கொண்டு நெஞ்சங்களையும் கீறிக்கொண்டு இருக்கிறார்கள், தண்டனை கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல கேட்கிறாங்க, யார ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, என்ன இது, இவர்கள் யார்? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இவர்கள் உலகத்துல அடுத்தவங்களை பத்தி பேசிக்கிட்டு, அடுத்தவங்களை பத்தி தேவையில்லாத விஷயங்களை பேசி, அடுத்தவர்களுடைய குறைகளை பேசிக்கொண்டு, அவர்களுடைய மாமிசங்களை சாப்பிட்டு கொண்டு இருந்து அந்த புறம் பேசக்கூடிய செயலை செய்து கொண்டிருந்ததன் காரணத்தினால் இந்த கூட்டம் இப்படி அதாபு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது என்றால், எவ்வளவு கடுமையான இஸ்லாத்தினுடைய வேதனைகளும் கடுமையான எச்சரிக்கையும் அவர்களுக்கு இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு யாரையும் நாம் தேவையில்லாமல் குறை சொல்லி அவர்களை நோண்டுவதை விட்டுவிட்டு அவர்களிடத்திலேயே சென்று அதற்குரிய குறைகளை சொல்லி வழிகளையும் சொன்னால் சமூகம் மேம்படும், உலகம் உன்னதமாகும், நிம்மதியான முறையில் அமைதியோடு எல்லோரும் அவங்கவங்க வேலையை பார்க்க முடியும். எனவே அதை நாம் கருத்தில் கொண்டு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்குரிய ஆசியும் அருளையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.